வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேருக்கு பேஸ்கெட் பாலில் இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. எனக்கு நான் சவுதியில் இருந்ததுனால எல்லா பேஸ்கெட் பால் கேமும் பார்ப்போம். எஸ்பெஷலி இந்த நேஷ்னல் பேஸ்கெட் பால் NBA championships பார்ப்போம். அப்போல்லாம் வந்து கரீம் அப்துல் ஜபார் காலம் இருந்தோம், லாரி பேர்ட், கரீம் அப்துல் ஜபார், அதுக்கப்புறம் மேஜிக் ஜான்சன், இது மாதிரி சம் கிரேட் பிளேயர்ஸ் ஆடினாங்க. மொத்தத்திற்கும் அவங்களோட ஸ்டைல் இருந்தது. 1970s late 70ஸில் பேஸ்கெட் பாலுங்கிறது ஒரு பெரிய கேமாக இருந்தது. 1978இல் ஃபில்டெல்ஃபியா பென்சில்வேனியாவில் Joe Jellybean Bryant and Pamela Cox பிரையண்ட்டுக்கு ஒரு பையன் பிறந்தான். அவன் பேர் கோபி பிரையண்ட். அவர் வந்து one of the greatest basketball players of all time ஆகிடுவான். அவனோட சக்ஸஸுக்கு தி மாம்பா மென்டாலிட்டி அப்படின்னு ஒரு காயின் பண்ணான் அந்த சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்டுக்கு. அவன் வந்து முதல்ல இத்தாலியில் க்ரோ ஆனான். ஏன்னா அவங்க அப்பா போய் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே பேஸ்கெட் பால் ஆடினார். அதுக்கப்புறம் யூஎஸில் வந்த அப்புறம் ரொம்ப நாளைக்கு அமெரிக்காவில் இருந்ததுனால, அமெரிக்கா விட்டு வெளில இருந்ததுனால அந்த டைம் டிஃப்ரென்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆனால் பேஸ்கெட் பால் ஆடணுங்கிறதுனால இந்த சேலஞ்சஸ்லாம் வெளில வந்து ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி பயங்கர பெரிய பிளேயர் ஆனான். ஹை ஸ்கூலில் மெரியான் ஸ்கூல் அப்படிங்கிறதுல அவன் டீமை வந்து ஒரு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் கொண்டு வர வச்சான். அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நேஷ்னல் அட்டென்ஷனில் வந்தான். அதுக்கப்புறமா வந்து 1996இல் சார்லெட் ஹார்னெட்ஸுங்கிறவங்களுக்கு 1996இல் அவங்க வந்து எல்ஏ லேக்கர்ஸுக்கு ட்ரேட் பண்ணினாங்க. இந்த ட்ரேடுக்கு அப்புறம் அவனோட லைஃப் ஃபுல்லாகவே அங்கே தான் இருந்தான். 5 வாட்டி NBA world championship ஜெயித்தான். இது வந்து எல்ஏ லேக்கர்ஸுக்கு பெரிய விஷயம். 2008இல் most valuable player of the year வாங்கினான். 2 Olympics, 2008 and 2012. 2016இல் ஒரு பெரிய கேரியருக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆனான். அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் டியர் பாஸ்கெட் பால்னு பண்ணான். அதுக்கு அகாடமி அவார்டும் ஜெயித்தான். 2020ல் அவனும் அவன் பொண்ணும் ஒரு ஹெலிகாப்டர் ஆக்சிடெண்ட்டில் ரொம்ப சீக்கிரமாக செத்துட்டாங்க. இன்றைக்கி இந்த பிளாக் மாம்பா அப்படிங்கிறதோட மென்டாலிட்டி என்னன்னு பார்ப்போம். ஒன்று, பயங்கர அப்சஷன் வித் இம்ப்ரூவ்மெண்ட். ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் கூட அது பின்னாடி ஒரு மேட்ச் சுச்சுவேஷனில் ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறிடும். அது மாதிரி ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அவன் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தான். இந்த சின்ன சீரீஸ் ஆஃப் சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய டெஃபினட்டாக அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்தது. இதுக்கு ஒரு அப்சஷன் இருந்தது. அதுக்கு நான் இன்றைக்கி நான் இருக்கிறதோட நாளைக்கு நான் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற அப்சஷன். அதனால் கான்ஸ்டன்ட் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கிரேட்னஸ்க்கு ஒரு கீ. அதனால் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகிறது அவனை கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல உட்காந்துட்ருக்குது. இந்த கோபி பிரைண்ட்டுங்கிறவன் நான் பெரிய ஸ்டாரு. இன்ஃபேக்ட் இப்போல்லாம் பெரிய ஆக்டர்லாம் செட்டுக்கு லேட்டாக தான் வருவாங்க. இவன் ஒரு விஷயம் பெட்டர், கோபி பிரைண்ட்டு ப்ராக்டிஸை ஸ்கிப்பே பண்ண மாட்டான். ஜிம்முக்கு அஃபிஷியல் ப்ராக்டிஸ் செஷனுக்கு பல மணி நேரம் முன்னாடியே வந்துடுவான். ஏன்னா தனியாக கோச்சோட ஒர்க் பண்ணி அவனோட ஸ்கில்ஸை எப்படி பெட்டராக ரிஃபைன் பண்ணலாங்கிறான். எஸ்பெஷலி இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து பாலை போட்டு ஹூப்பில் தள்ளுறதுல அவன் பெரிய எக்ஸ்பர்ட்டு. அதனால் அவன் வந்து அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தான். He was extremely detail orient. அப்படின்னா சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வந்து அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன டீட்டெயில் அவன் கரெக்டாக ஹேண்டில் பண்ணான்னா அவனுக்கு பின்னாடி லைஃப்பில் நல்ல ஃப்யூச்சர் ஒர்க்குன்னு தெரியும். அண்ட் ஒரு மேட்ச் சுச்சுவேஷனில் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்கும். இந்த டீட்டெயில்ஸ் ஓரியன்டேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவன் புக்கை படிச்சிங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத கிளியராக எழுதியிருப்பான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வாயில் போடுவோம் அப்படின்னு சொல்லுவான். அவன் டயட்டில் அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தான். அவன் கேரியர் போது என்னத்தை வாயில் போடணுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறான். அதோட ஷூட்டிங் ஃபார்ம் இருக்குல்ல, that is நீ கரெக்டாக போய் அந்த மேட்ச் டேயில் பால் விழுந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஷூட்டிங் ஃபார்முக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ எவ்ரி ஸ்மால் டீட்டெயில் வந்து which will contribute to his excellence ஆகும். ஒரு வாட்டி அவனோட ஷூட்டிங் போது ஒரு இம்பார்ட்டண்ட் 2 பாயிண்ட்டை மிஸ் பண்ணி அந்த டீம் அந்த சாம்பியன்ஷிப் தோத்துட்டாங்க. அப்போ வெளில வந்தோடனே ப்ரெஸ்ஸு வந்து அவனை கேட்டாங்க, நீ வந்து 2 பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டே, you must be டிவாஸ்டேட்டட்னு. அவன் சொன்னான், இல்லை நான் டிவாஸ்டேட்டட்லாம் இல்லை, அது முடிஞ்சு போன கதை. அடுத்த வாட்டி பெட்டராக எப்படி ஷூட் பண்ணலான்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா அதை தான் ரெசிலியன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸுங்கிறது. ஃபெயிலியர் எல்லா லைஃப்லேயும் எல்லாருக்கும் வரும். அந்த ஃபெயிலியரை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கிறத பொறுத்து தான் உங்கள் லைஃப் டிசைட் ஆகும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் தோற்றுட்டேன் அப்படின்னு 2 நாளைக்கு நீங்கள் உக்காந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், எழுந்து திரும்பி ஆடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். வெற்றியோ தோல்வியோ அதோட முடிஞ்சிருச்சு. அதை விட்டுட்டு அடுத்த நிமிஷமே அடுத்த கேமுக்கு போகணும். இப்போ இந்த பாட்காஸ்ட்டை நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இந்த பாட்காஸ்ட்டை என்னால் முடிஞ்ச பெஸ்ட் எஃபர்ட் போட்டு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அது நல்லா வருதா இல்லையாங்கிறது என் கையில் கிடையாது. எவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிறது என் கையில் கிடையாது. அதனால அதை யூஸ் பண்ண அதை நினச்சிக்கிட்டே நான் இருந்தேன்னா என் லைஃப்பில் பெட்டராக ஆகவே முடியாது. ஃபெயிலியரை கட்டி பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை தான் நான் முன்னாடி அவன் கொடுத்துருந்த இன்டர்வியூவை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஃபெயிலியருங்கிறது நம்ம கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்கணும். ஃபெயிலியரை பெரிய தோல்வியாக பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃபே வீணாக போயிடும். ஃபெயிலியருங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான். ஒரு வாழ்க்கையில் நம்ம வந்து 25 வயசில் வேலைக்கு வந்தோம்னு 65 வயசு வரைக்கும் வேலையில் இருந்தோம்னு வைங்க, 40 வருஷம் கேரியரில் சக்ஸஸுங்கிறது வெரி ஃபியூ, ஃபெயிலியருங்கிறது தான் நிறைய. ஒரு ஒரு ஃபெயிலியருக்கும் நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைமே இருக்காது. அதனால் ஒரு ஒரு ஃபெயிலியர்லேயும் நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ நான் சரி இல்லைன்னு என் டீம் பார்த்து அனலைஸ் பண்ணாங்கன்னா இதில் எந்த ஏரியாவில் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் யோசிக்கணும். ஒரு ஒரு மேட்ச்சில் உட்காந்து அவன் கோச்சோட உட்காந்து என்னத்தினால போச்சுங்கிறத பார்ப்பானே தவிர ஐயோ போயிடுச்சேன்னு என்றைக்குமே உட்காந்தது கிடையாது. அதே மாதிரி அவனுக்கு மென்டல் டஃப்னஸ்னால தான் எதை வேணால் ஜெயிக்க முடியும்னு அவனுக்கு தெரியும். மென்டல் பேரியர்ஸை புஷ் பண்ணாதான் நம்மளால் முடியும். உன்னால் முடியாதுங்கிறது கிடையவே கிடையாது. உங்கள் மைண்டு தான் உங்களோட கிரேட்டஸ்ட் அசெட். அந்த மைண்டை எவ்வளோ காமாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதுதான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி. அதாவது அவன் என்ன சொல்லுவான், மென்டல் ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டயர்ட்னஸ்ங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனர்ஜி லெவல்ஸ் ஹையாக இருக்கும், நீங்கள் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு இப்போ என்னத்தை பண்ணணுமோ அது மேலே உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கணும், அந்த கிராஃப்ட் மேலே காதல் இருக்கணும். இப்போ எனக்கு நாலேஜ் share பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அது I'm very passionate about. அதே மாதிரி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். ஈச் டே எப்படி பெட்டராக பண்ணலாங்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். அதனால தான் ஒவ்வொரு 5 இயர்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக முடிஞ்ச மட்டும் டெய்லி ஒரு வீடியோ போட்டுறது. அது பண்ண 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 தான் நம்ம பெட்டராகும். இந்த பேஷனும் லவ்வும் இல்லைன்னா அதை பண்ணவே முடியாது. எந்த ப்ரொஃபஷனாக இருந்தாலும் அது தேவை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்கறதுக்கு வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.